பிள்ளைங்க, இங்க இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைங்களாம் விவசாயத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க, தானா விவசாயிக்கு மரியாதை வந்துடும். ஒரு விவசாயிக்கு பொண்ணு கொடுக்க நீங்க ரெடியா இருக்கீங்களா? என்னைக்காவது அந்த கேள்வியை கேட்டுக்கமா? விவசாயம் காப்போன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல டிபியில் கிரீன் கலர்ல ஒன்றை வச்சுட்டு எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகுறான், இந்த தலையெழுத்து எப்போ மாறப்போகுதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறத நிறுத்திட்டு ஒரு விவசாயி தன்னம்பிக்கையோடு திருமணம் செய்து கொள்வேன்னு ஒரு பெண் முன்னால் வரட்டும், விவசாயிக்கு தாண்டா பொண்ணு கொடுப்பேன்னு கங்கணம் கட்டிட்டு ஒரு அப்பனும் அம்மாவும் நிக்கட்டும், தானா இங்க விவசாயத்துக்கு மரியாதை வரும். ஆனா என்ன பண்றோம், கடைசியில் கஷ்டப்பட்டு படித்து கேம்பஸில் தெரிய ஏதோ ஒரு கம்பெனியில் போய் உட்காந்து மைசூரில் ட்ரைனிங் முடிச்சு அதுக்கப்புறமாக புதுசு புதுசாக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு பர்ஃப்யூம்லாம் வாங்கிட்டு போய் உட்காந்து அமெரிக்காவுக்கு ஒரு தடவை ஆன்சைட் போயிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்ச பிறகு பிச்சு புழிஞ்சு தூக்கி எரிஞ்ச பிறகு போங்கடா கர்மம் முடிச்ச இந்த வேலை வேணான்னு நீங்கள் விவசாயத்துக்கு வர்றதுக்கு பதிலாக முடியும்னா இப்போவே விவசாயத்துக்கு போகிறேன் போயிரு. என்ன தப்பு? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? யாராவது ஒருத்தர் விவசாயம் பார்க்கட்டுங்கிறோம். இங்கே எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான். எவனையாவது ஒருத்தனை தீர்வு சொல்ல சொல்றீங்க. இந்த சமுதாயம் மோசமாக இருக்குது, நீங்க யார் ஜி? ஏத்து வீட்டுக்காரன் மோசமாக இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் மோசமாக இருக்கான், சைடு மோசம், லெஃப்ட் மோசம், ரைட்டு மோசம்னா நாம எங்கே இருக்கோம்? இந்த சமுதாயமே மோசம்னா நாமளும் மோசம்தான். கூட இருந்துக்கிட்டு குரல் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால மட்டும் இது தப்பு இது தப்புன்னு சொல்லிட்டு இருக்க ஒரே காரணத்தினால நம்ம நல்லவன்லாம் ஆயிட முடியாது இல்லையா? அப்ப எல்லோருக்கும் இதில் பங்களிப்பு வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது. எல்லாரும் இன்னொருத்தரை நோக்கி கை நீட்டிகிட்டே இருக்கோம், அவன் நம்மளை நோக்கி கை நீட்டிகிட்டே இருக்கான், அவ்வளவுதானே. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அவன் தப்பா இவன் தப்பான்னு பேசிக்கிட்டே இருக்குமே ஒழிய சமூகத்தில் எப்பொழுதுமே நிறைந்து கிடக்கக்கூடிய இந்த தவறை மாற்றணுங்கிற எண்ணம் நமக்கு வந்ததே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ரொம்ப காலமாக அப்படியே தான் இருக்கு. நீங்கள் அரசியலுக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய கருத்து என்பதுன்னா இது ஊழல் நிறைந்த அரசியலாக இருக்கிறது. பல ஆண்டுகளாக இதையே சொல்லிட்டு இருக்கமே, ஏன் மாத்தல? மாத்திரமா செஞ்சமா? செய்யாம தேர்தல் நேரத்தில் மட்டும் என்ன செய்யணுங்கிறத பத்தி விழிப்புணர்வு உண்டாக்க முடியாது. விழிப்புணர்வுங்கிறது சமூகத்துடைய எல்லா படிநிலைகளிலும் ஏற்படணும். மாற்றம் உங்களுக்கு வேணும்னா அப்பப்ப ஏதோ ஒரு கருத்தை சொல்வதன் வழியாக நடந்துடாது. அது ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் கருத்து சொல்லி நடப்பதல்ல. களத்தில் நின்று நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதிலிருந்து நடக்க போகிற நடவடிக்கை இது. எல்லா இண்டஸ்ட்ரிகளையும் அரசியல் இருக்கு பாஸ். யோசிச்சு பாருங்க. Engineering தான் உலகத்திலே பெரிய இண்டஸ்ட்ரி, Engineering தான் உலகத்திலே பெரிய அரசியல் தெரியுமா? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? Engineering வழியாகத்தான் சர்வதேச அரசியல் நடக்குது தெரியுமா? ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இன்னும் இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகும் ஜெர்மனி தன்னுடைய கையிலே வச்சிருக்கு, நம்ம கைக்கு கொண்டு வரவே முடியல. உலகத்தின் பெரு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்களோ ஜெர்மானிய நிறுவனங்களோ என்ன தீர்மானிக்கிறதோ அதான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோட தலையெழுத்து. ஃபோக்ஸ் வேகன் மாதிரி ஒரு பெரிய கம்பெனி அத்தனை ஆண்டு காலமாக அமெரிக்காவை ஏற்பாடு ஏமாத்திக்கிட்டு தான் இருந்திருக்கிறான். பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ண அவனுக்கு ஒன்று இருக்குது, பொல்யூஷன் மெக்கானிசம் ஒன்று இருக்குது. ஆனால் அவனுக்கே தெரியல அது தப்பான ஒரு அளவுக்கு புகையை கக்கி கொண்டு இருக்குன்னு. Control is there. உங்களுடைய விவசாயத்தை ஜெர்மனி கண்ட்ரோல் பண்ணுது, உங்களுடைய விதைகளை ஜெர்மனி கண்ட்ரோல் பண்ணுது. தன் நாட்டிலேயே விளையாத விவசாய பொருட்களுக்கான காப்பி ரைட்டை பேட்டன் ரைட்டை ஜெர்மனி வாங்கி வச்சிருக்கான். ஒரு பயலும் கேட்கல. கெட் டு that விவசாய பாலிடிக்ஸ், அது நமக்கு தெரியணும். இங்க இருக்கக்கூடிய Engineering மூளையை வைத்துக்கொண்டு சாதாரண விவசாயி தினந்தோறும் சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு கருவியை உங்களால் உருவாக்க முடியும்னா you are an engineer, that's it. ஒரு அறிவு சந்தைக்கா சமூகத்திற்கா? இந்த கேள்வி எழுப்புங்க, அதுதான் அரசியல்.
ஒரு அறிவு சந்தைக்கானதா சமூகத்திற்கானதா? ஏதோ ஒரு நிறுவனம் கொழுத்து திரிவதற்காகத்தான் நீங்களாம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது சந்தைக்கானது. வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய சமுதாய மக்களுக்கு குறைந்த விலையில் நிறைந்த பொருட்களை கொடுப்பதற்கான அறிவியலின் அறிவின் வழியாக நான் பயன்படுத்துவேன் நீங்க முடிவெடுத்தா உங்கள் அறிவு இந்த சமூகத்திற்கானது. நீங்களும் பொலிட்டிஷியன் தான். உங்கள் அறிவை எதற்கு பயன்படுத்த போகிறீர்கள் என்ற இடத்திலிருந்து அரசியல் துவங்குகிறது. You have to understand that. நான் just a student, no, you are a leader. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஸ்டூடெண்டாக இருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் உட்காந்துருக்கேன் ஒவ்வொருத்தனுமே லீடர். படிச்சவன் தான் இந்த சமூகத்துக்கான லீடராக இருக்க முடியும். ஆனால் அவனுக்கு சமூக பார்வை இருக்கணும். Can you ever think about it? யோசிச்சிருக்கமா? Think பண்ணியிருக்கமா? ஆனால் எல்லா நேரத்துலையும் கோபம் மட்டும் படுறோம். நான் உள்பட தான் சொல்கிறேன். நான் ஒன்றும் பயங்கரமான பெரிய, எனக்கு பின்னால் ஒளிவட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களை ஒரு ஆள் தான் நான். ஆனால் நம்ம எப்போதுமே எப்படி இருக்கோம்? ரியாக்ட் மட்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பிரச்சனை வருகிற போது மட்டுமே அதை பேசி கொண்டிருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறோம். எல்லா கண்ட்ரோலையும் வெளிநாட்டுக்காரன் கையில் வச்சிருக்கோம். எந்த மெக்கானிசம் உங்கள்கிட்ட இல்லை. நீங்கள் இணையத்தின் வழியாக பகிரப்படும் ஒரு தகவல் என்பது ஏதோ ஒரு நிறுவனத்தின் கைக்குள் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும் தானே? இதுக்கு சொல்யூஷன் என்ன? தகவலே பரிமாறாம இருக்கிறதா? ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கு தகவல் சொல்லாமல் இருக்குதா? ஒரு அம்மா அப்பாட்ட அன்போடு பேசாமல் இருக்கிறதா? ஒரு அண்ணன் தங்கையிடம் பேசாமல் இருப்பதா? ஒரு காதலன் காதலியிடம் பேசாமல் இருப்பதா? கிடையாது. அந்த கண்ட்ரோலை உங்க கையில கொண்டு வாங்க. உங்கள் அறிவியல் வழியாகவும் உங்கள் அறிவின் வழியாகவும் you become the master in that. நீங்க டிசைட் பண்ணுவீங்க அப்ப என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. என்கிரிப்ஷனுக்கு ஒத்துக்காத நிறுவனங்களை தூக்கி எறியக்கூடிய அளவுக்கான அரசு அறிவு நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்மளால செய்யவே முடியல. அப்ப அந்த கண்ட்ரோலை யார் வச்சிருக்கான்? ஒரு ஊடக நிறுவனம், ஒரு சமூக நிறுவனம் அல்லது ஒரு டிஜிட்டல் இண்டஸ்ட்ரி ஒரு அரசியலை இன்னைக்கு கட்டுப்படுத்த முடியும். ஆனா அத்தனையும் வெளிநாட்டுக்காரன். அவன் என்ன வேணாலும் அதுக்குள்ள தகவலை பரப்பலாம். உங்கள் அரசியல் தலைவர்களை பற்றி அவதூறு பரப்ப வேண்டும் என்று நினைத்தால் ஒரு சோசியல் நெட்வொர்க்கிங் சைட்டால் அதை இன்னைக்கு செஞ்சிட முடியும். ஆனா உங்க சோசியல் நெட்வொர்க்கிங் சைட் இருக்கா? நம்ம இதுல பெருமை அடைஞ்சிடறோம். ஃபேஸ்புக்கில் எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கான்னு பெருமைப்படுறோம். ட்விட்டரில் எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கான்னு பெருமைப்படுறோம். எனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் ஒரு ஃபோட்டோ போட்டால் இத்தனை லைக்ஸ் வருதுன்னு பெருமைப்படுறோம். அதுக்காக இருக்குங்க பாஸே. ட்விட்டரே நம்ம கொண்டாடணும். That is Indianised ட்விட்டர்னு ஒன்றை கொண்டாங்க. அதுதான் நம்ம வேலை. அதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறோம். ட்விட்டரில் ஹேண்டில் வச்சுக்கிறதுக்கு எந்த நாட்டுக்காரனா இருந்தா என்ன? ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கிறதுல என்ன பெருமை பீத்திக்க வேண்டியிருக்கு? நம்ம கொண்டு வரணுமா இல்லையா? நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? As I told you people that just America is producing thirty-three thousand engineers in a year, who claims himself that the scientifically developed country, rich country அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். But just Tamil Nadu, who has a population of seven lakh people, is producing approximately one lakh fifty thousand engineers to two lakh engineers. What are we going to do with this knowledge? இந்த அறிவு ஒன்றும் சும்மா வரலையே. மற்ற ஊர் மாதிரி அவனா வேலை பார்த்து சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு படிச்செல்லாம் வர்றதுங்கள விரல் விட்டு இங்கே எண்ணிடலாம். இங்கே அம்மா அப்பாக்களுடைய தியாகத்தில் படிப்பு வளர்ந்துருக்குது. உலகம் முழுக்க பிள்ளைகள் படித்தாலும் இந்தியாவிலே பிள்ளைகள் படிப்பது என்பது வேறு மாதிரியா, அது தியாகத்தில் வளர்ந்த படிப்பு. தந்தை சில தெருக்களின் வழியாக கடந்து போக முடியாமல் சுத்தி சுத்தி போறாரே, ஏன் உங்களுக்கு சந்தேகம்லாம் இருக்குமே? அந்த தெருவில் உங்க படிப்புக்காக அவர் கடன் வாங்கி வச்சிருக்கிறார். அந்த கடைக்காரனை சந்திக்க முடியாம நீங்க படிச்சு முடிச்ச பிறகு பிள்ளை வேலைக்கு போய் எப்படியா சம்பாரிச்சு கடன் அடைக்குங்கிற நம்பிக்கையோட காலம் முழுக்க கட்டம் போட்ட சட்டை ரெண்டையும் ரெண்டே ரெண்டு பேண்டையும் வச்சுக்கிட்டு மூணு செருப்போட வாழ்ந்துட்டு ஒரு தந்தை செத்து போறான் பார். அந்த தந்தையின் தியாகத்தில் நடக்கிறது படிப்பீங்க. In India education is a sacrifice, it is not just a title. அதுல படிக்கிறோம்.
குண்டுமணி தங்கமாவது கழுத்துல போட்டுக்கணுங்கிற பண்பாட்டு பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் கூட கல்யாணத்துக்கு வர முடியல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த குண்டுமணி தங்கத்தை அடமான வச்சு பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸோ காலேஜ் ஃபீஸோ கட்ட நினைக்கக்கூடிய ஒரு தாயின் தியாகத்தில் வளர்கிறது படிப்புங்க. It is a reciprocation. Education நீங்க டைட்டில் பாக்குறீங்க. No, education is something which is an opportunity for you people to give back to the society. உங்களை வளர்த்தெடுத்த அந்த சமூகத்திற்கு நீங்கள் திரும்ப கொடுப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்பின் பெயர் கல்வி. அப்ப நீங்க யாருன்னு முடிவு பண்ணிக்கங்க இப்போ, அவ்வளவுதான். ஒரு டிகிரி சர்டிஃபிகேட்டை கையில் வச்சிருக்க ஒரு ஆளா இந்த சமூகத்தை மாற்றுவதற்காக டிகிரி சர்டிஃபிகேட்டை கையில் வச்சிருக்க ஆளா?